Welcome back to my YouTube channel. நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போகிறோம்னா, கண்டிப்பாக சினிமாவை பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்கும் எல்லாரும் ஒரு ரூல்ஸே வச்சுருப்பாங்க. அது என்னடா ரூல்ஸ்னு கேட்கக்கூடாது. இப்போ ஒரு படம்னு எடுத்துக்கிட்டால் அது மூணு மணி நேரம் தான் இருக்கணும், இல்லை ரெண்டரை மணி நேரம் தான் இருக்கணும், அதுக்கு மேலே இருக்கக்கூடாதுன்னு ஒரு சில ரூல்ஸாக இருக்கட்டும். இந்த படம் ஆரம்பிக்கும் போது இல்லை இந்த ஹெல்த் இன்சூரன்ஸ் கார்டு போடுறதா இருக்கட்டும். அதே மாதிரி தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி நிறைய ரூல்ஸ் இருக்குது. இது படத்துக்கு மட்டும்தான் பொருந்துன்னு பார்த்தா ஹீரோவுக்கும் ஒரு சில ரூல்ஸ் இருக்குது. படத்துக்கு தான் இப்படி ரூல்ஸ் இருக்குன்னு பார்த்தா ஹீரோவுக்கு என்னடா ரூல்ஸ் இருக்குன்னு நீங்கள் என்கிட்ட கேட்கலாம். ஹீரோவை பொறுத்த வரைக்கும் படத்தோட ஆரம்பத்திலே ஹீரோவை காமிச்சிடணும், அது ஒரு ரூலாக இருக்கணும். ஒன்று ஹீரோ அடிக்கிறவராக இருக்கணும், இல்லை அடி வாங்குறவராக இருக்கணும். அது அந்த படத்தோட கதையை பொறுத்து. இப்போ அடிக்கிறவராக இருந்தால் நம்ம கொஞ்சம் ரசனையாக பார்க்குறோன்னு வச்சுங்களேன். இப்போ அடி வாங்குறவராக இருந்தால் அந்த ரசனை கொஞ்சம் மாறும். இப்படி தமிழ் சினிமா பொறுத்த வரைக்கும் எல்லாத்துக்குமே ரூல்ஸ் இருக்குது, எல்லா விஷயத்துக்குமே ரூல்ஸ் இருக்குது. ஆனால் ரூல்ஸே இல்லாத ஒரு சில விஷயங்களும் இருக்குது. ரூல்ஸ் வச்சுருந்தாங்க. ஒரு படத்தை எப்படி எடுக்கணும்னு சொல்லி ரூல்ஸ் வச்சுருந்தா இந்த மாதிரி கதியாக வந்திருக்காது. அது மட்டும் இல்லை, ஒரு விவசாய படத்தை எப்படி எடுக்கணும்னு இவங்க அப்பயே ஒரு ரூல்ஸ் கொண்டு வந்திருக்கணும். இதனால தான் விவசாய படத்தை எடுக்கிறேன்னு சொல்லி கதையில் தேவையே இல்லாமல் விவசாய கதையை நுழைச்சி விவசாய படத்தையும் ஒழுங்காக எடுக்காமல், அவங்க நினச்ச படத்தையும் ஒழுங்காக எடுக்காமல் தமிழ் சினிமாவுக்கு ஒரு விவசாயம் கலந்த படத்தை கொடுக்குறேன்னு சொல்லி ஒரு குப்பை படத்தை கொடுத்துட்டு போயிடுறாங்க போயிடுறாங்க. ரூல்ஸே போடாமல் இருக்கிறனால தான் துரை உன்ட்டேருந்து எங்கள் விவசாயத்தை நான் காப்பாற்றுறேன், அப்படி காப்பாற்றுறேன், இப்படி காப்பாற்றுறேன்னு சொல்லி ஒருத்தன் என்னன்னா நான் சாகடிச்சிட்டு இருக்கான். உங்கள்கிட்டேருந்து தான்டா முதல்ல விவசாயத்தை காப்பாற்றணும். ஏண்டா விவசாய படம் எடுக்க சொன்னால் என்னடா நீங்கள் காமெடி படம் எடுத்துகிட்டு இருக்கீங்க. கடைசியில் பார்த்தா ஹீரோ ரிவெஞ்சு ஸ்டோரியாக இந்த பூமி படத்தை எடுத்து வச்சுருந்தாங்க. இந்த பூமி படத்தில் இந்த ஃபஸ்ட்டு இன்ட்ரோ சாங் மட்டும் தான் நல்லா இருந்தது, மற்ற எதையுமே நல்லா இல்லை. இந்த மாதிரி படத்தை எடுத்துகிட்டு தான் தமிழ் சினிமாவுக்கு நாங்களும் ஒரு விவசாய படத்தை கொடுத்துட்டோம்னு சொல்லி அந்த பூமி டைரக்டர் சீன் போட்டாருன்னு நினைக்கிறேன். அடுத்து பார்க்க போகிற படம் நம்ம சூர்யா ஹீரோ நடித்த காப்பான் படம். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் பிஎம்ஐ காப்பாற்றுறாங்களா இல்லையா அப்படின்னு சொல்லி தான் கதை. இது என்ன கதைன்னு எனக்கு புரியல. இதில் அரசியலையும் பேசியிருந்தாங்க, அந்த விவசாய அரசியலையும் பேசியிருந்தாங்க. அது உண்மையிலேயே நல்லா இருந்தது. அதை பற்றி பேசினா அதை பற்றி என்னை ஊற்றி கொண்டு போக வேண்டியதானே. நடுவில் இந்த பிஎம் எப்படி காப்பாற்றுறாங்க, அரசியலை எப்படி முறியடிக்கிறாங்கன்னு சொல்லி ஒரு சில விஷயங்களை காமிச்சது, இந்த விவசாயத்தை முழுசாக காமிக்காமல் போனது, இப்படி நிறைய விஷயங்கள் இந்த படம் ஃபெயிலியர் ஆனதுக்கு ஒரு முக்கியமான காரணம். நம்ம அடுத்து பார்க்க போகிற படம் நம்ம கார்த்தி ஹீரோவா நடிச்ச கடைக்குட்டி சிங்கம். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் தான் லவ்வரோட குடும்பத்தோட சம்மதத்தோட எப்படி நம்ம ஹீரோ சேர்றாருன்னு சொல்லி தான் மொத்த கதையும். ஆனால் நடுவுலேருந்து இந்த படத்தில் விவசாய கதைகளை கொண்டு வந்த விதம் உண்மையிலே நல்லா இருந்தது. விவசாயிகள் அனுபவிக்கிற வழியை பற்றியும் சொல்லியிருந்தாங்க. ஆனால் இது ஒரு லவ்வர் சப்ஜெக்டாக போக போக கொண்டு போயிட்டாங்க. இது ஒரு லவ் சம்பந்தமான கதையாக கொண்டு போனாங்க. ஆனால் விவசாயத்தோட ஒரு முக்கியத்துவத்தை இந்த படத்தில் ஆணித்தனமாக சொல்லாமல் போனது இந்த படம் ஒரு ஃபெயிலியராக போக முக்கிய காரணம். காரணங்களால் தமிழ் சினிமாவில் விவசாய படங்கள் ஈடுபடாமல் போச்சு. விவசாய படம்னு எடுத்துக்கிட்டா வச்சுங்களேன், அதோட மையக்கருவிலேருந்து கதையை கொண்டு வரணும். எப்படி விவசாயிகள் விவசாயத்திலேருந்து கஷ்டப்படுறாங்க, அவங்க அனுபவிக்கிற வழிகளை பற்றி சொல்லலாம். இப்படி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதை விட்டுட்டு இதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் அதில் கொஞ்சம் இதில் கொஞ்சம்னு சொல்லி எடுக்கிறதுனால தான் விவசாய படங்கள் ஃபெயிலியராக போகிறதுக்கு ஒரு முக்கியமான காரணம். எனக்கு தெரிஞ்சு விவசாய படங்கள்லையே அதை கரெக்டாக பேசுனது ஒரு ரெண்டு படம். அது என்னென்னு இப்போ பார்க்கலாம் வாங்க.
நெக்ஸ்ட்டில் பார்க்க போகிற படம் கடைசி விவசாயி. இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு விவசாயி அவங்க தோட்டத்தில் மயில் ஒன்று இறந்து விடும், அதை எடுத்துகிட்டு போய் புதைச்சிடுவார். அதனால இவருக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளை பற்றி இந்த படம் பேசியிருக்கும். அப்படியே விவசாயத்தை பற்றியும் ஆணிப்பூர்வமாக சொல்லியிருப்பாங்க. அதுதான் இந்த படத்தோட ஒரு மிகப்பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்படி தான் இந்த படத்தை எடுக்கணும் அப்படிங்கிறத ஒரு ரூல் இருக்குது. விவசாய படம்னா இப்படி தான் எடுக்கணும்னு சொல்லி இந்த படத்தை பார்த்து நம்ம கற்றுக்கலாம். விவசாயிகளுக்காக இவங்க சண்டை போடுற இடத்துலையும் சரி, அந்த விதையை பார்த்துட்டு இவர் போய் இதெல்லாம் விதையான்னு சொல்லி கேட்குற இடத்துலையும் சரி, ரொம்பவே அழகாக எழுதியிருப்பாங்க. இந்த ஸ்க்ரீன் பிளேவையும் சரி, இந்த டைரக்ஷனையும் சரி அழகாகவே பண்ணியிருப்பாங்க. இந்த மாதிரி Tamil சினிமாவில் கதைகளை நவுத்தி கொண்டு போகணும். அதுவும் முக்கியமாக விவசாய கதைகள்னால் இப்படி தான் எடுக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருக்குது. அதை இந்த படத்தில் கண்டிப்பாக இப்படி தான் எடுக்கணும் விவசாய படம்னா அப்படின்னு சொல்லி நிரூபிச்சே காமிச்சிருப்பாங்க. அடுத்து பார்க்க போகிற படம் நம்ம தளபதி நடித்த கத்தி படம். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் ஒரு ரெண்டு Vijay இருப்பாங்க. அதில் ஒரு Vijay திருடனாக இருப்பார், இன்னொரு Vijay நல்லவராக இருப்பார். அவரோட இடத்துக்கு இவர் மாறும்போது இவரால் என்னென்ன தப்புகள் நடக்குது அந்த இடத்துல அப்படின்னு சொல்லி இவர் புரிஞ்சுக்கிட்டு அந்த விவசாயிகளுக்கு இவர் எப்படி அவர் வழியில் நியாயத்தை வாங்கி கொடுத்தாருன்னு சொல்லி அழகாகவே ஸ்க்ரீன் பிளே காமிச்சிருப்பாரு நம்ம ஏஆர் முருகதாஸ். இந்த படத்தோட கதையை பொறுத்த வரைக்கும் அந்த விவசாயிகளுக்கு தண்ணி கிடைக்கிற ஒரு மெயின் கான்செப்டை படமாக எடுத்து அதில் விவசாயத்தையும் ஆணித்தனமாக பேசி இது ஒரு சக்ஸஸ்ஃபுல் விவசாய படமாக அமைஞ்சுது. இப்படி தான் இந்த விவசாய படங்களை எடுக்கணும், இப்படி எடுத்தால் கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும்னு தான் நான் சொல்கிறேன். இந்த படத்தை இப்படி எடுங்க அப்படி எடுங்கன்னு சொல்கிற அளவுக்கு நான் ஒன்றும் பெரிய டேரக்டர் இல்லை. ஆனால் விவசாயி படம்னு ஒன்று விஷயங்கள் இருக்குல்ல, விவசாயத்தோட கஷ்டத்தை பற்றி பேசினா தான் அது ஒரு விவசாய படம். சும்மா போகிற போக்கில் ஒரு விவசாயத்தை பற்றி பேசிட்டா அது ஒன்றும் விவசாய படங்கள் ஆகிடாது. இப்படி தான் ஒரு விவசாய படம் எடுக்கணும்னு ஒரு ரூல்ஸ் இருந்தால் ஒரு சில நல்ல விவசாய படங்களும் Tamil சினிமாவில் கிடைக்கும் தான் நாங்கள் சொல்கிறோம். சொன்ன படங்களை பார்த்துட்டு ஒரு சில பேருக்கு இந்த வீடியோ பிடிக்கும், பிடிக்காம கூட போகலாம். இதுக்கு மேலே எப்போ விவசாய படங்கள் எடுக்கலாம்னு சொல்லி நீங்கள் என்கிட்டே கேள்வி கேட்கலாம். அவங்களுக்கு நான் முதல்ல சாரி கேட்டுக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இன்னுமே இந்த படங்களில் விவசாயத்தை பற்றி நல்லாவே பேசியிருக்கலாம்னு நான் சொல்கிறேன். மற்றபடி இந்த படத்தை நான் ஒன்றும் டைரக்ட் பண்ணல. சரி, வீடியோ அவ்வளோதான். Okay, bye.